நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா பால்கோவா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். வாங்க பக்கத்துல வாங்க. இப்போ நம்ம தேங்காய் பக்கத்துல வாங்க. எப்படி இப்போ நிறைய கொட்டியாச்சு, கொட்டுவோம். முளை கொட்டிக்கிங்க, முளை இப்படி பண்ணிக்கிங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாது இது எந்த பொருளையும். முதல்ல இந்த மாதிரி பால் மாவு வெட்டி அரை அரை லிட்டர் ஒரு கால் லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. ஒரு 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 கிளாஸ் நிறையா போதும், ஒரு கிளாஸ்லேயே பாதி போதும். ரெடி ஆனது எடுத்து பார்ப்போம். இன்னும் தண்ணியா நம்ம தண்ணி இப்போ ஊற்றியா பண்ணியாச்சு. எப்படி கட்டியாச்சுன்னு பாருங்க.
அதை தீ எரியாத.
ஒன்று நல்லா பண்ணாதான் ரொம்ப கட்டியாகும். நம்ம ஒன்று கொஞ்சம் ரொம்ப நேரமாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் ரொம்ப கட்டியானதுக்கு அடுத்து நம்ம அப்படியே நீங்கள் வந்து அந்த பெல் ஐக்கன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க, லைக் பண்ணிட்டு போயிருங்க.
திவ்யா கொஞ்சம் நோண்டு திவ்யா நான் கொஞ்சம் நோண்டு.
நம்ம அப்புறமா ஓப்பன் இப்போ பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் ரொம்ப நாள் கலக்கல, கொஞ்சமாக கலக்கிட்டு வச்சாச்சு. ரொம்ப நாள் கலக்கணும் பால்கோவே வந்துடும். இது வந்து பொங்கல் மணிக்கு இருக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். அப்படியே போகும்போது அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டு போயிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.